Vijay வந்து பெரியார வழிகாட்டின்னு தான் சொல்றாரு. நீ கருப்பு சட்டை போட்டு periyar தான் எனக்கு தலைவர்னு சொன்ன. அப்ப நீ வந்து அப்ப உன் தாய்கிட்ட உன் தங்கச்சிக்கிட்ட உங்க அக்கா கிட்ட போனையா? நீ அப்ப கல்யாணம் ஆகாதவன். அதுக்கு பின்னாடி தான் விஜயலட்சுமி பிடிச்சிருக்க.
அது பெரிய சிக்கலா போகுது.
நீ அப்புறம் தான்
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
உன்னை வந்து சூத்திரன் சொன்னா தேவடா மகன் சொன்னா உன் இழிவு பட்டத்தை போக்குனது periyar. Periyar என்ன கிழிச்சார் இல்ல? கம்பு கூட்டுக்குள்ள மணியை வச்சுட்டு வரணும். ஒண்ணுமே பார்த்தாலே சில பேரை திட்டுண்டா, பார்த்தாலே தீட்டு, உன்னை பார்த்தாலே திட்டுன்றதை ஒழித்தவர் periyar. ஒரு விளக்க எந்த புத்தகத்துல periyar பேசினான்னு சொல்லுன்னு கேட்க போறாரு.
அது இல்ல பதற்றமாயிராது.
நான்லாம் கேட்க போக மாட்டேன், நான் கேட்க போக மாட்டேன்.
அது
இதே பேச்சு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
நாளை காலை அவர் வீட்டுக்கு நான் செல்ல இருக்கின்றேன். காலை 10 மணிக்கு, நாளை ஜனவரி 9ஆம் தேதி காலை 10 மணிக்கு seeman வீட்டுக்கு நான் நேரில் செல்ல இருக்கிறேன்.
ராமதாசும் வழிகாட்டின்னு சொல்லி
ராமதாஸ் ஐயா வந்து periyar படத்தை அலுவலகத்தில் வச்சிருக்கார். periyar படம் மார்க்ஸ் படம் தான் வச்சிருக்கார். நீ ராமதாச விஜய சொன்ன மாதிரி சொல்லு, சரியான ஆம்பளை உங்க ஆத்தா அப்பனுக்கு நீ பிறந்திருந்தா, நான் அப்படிதான் உண்மையால நீ ஒரு தாய் தான் உனக்கு பிறந்திருந்தா விஜய கேட்ட கேள்வி நீங்க பத்திரியா ஏங்க நான் சாக்கடைக்கு சாக்கடை தான் விட முடியும், நல்லதில்லை விட முடியாது.
இது அப்படி அவர் பேசுற seeman பாணியில நீங்கள் பேசுறது.
உன் ஆதார அட்டையை நீ வெளியிட தயாரா? நீ உண்மையான தமிழன்றில உன் ஆதார அட்டை வெளியிடுறா போது. இது வரைக்கும் உன் ஆதார அட்டை வந்திருக்காடா? நான் உங்க அப்பன் பேர் என்னடா, உங்க ஆத்தா பேர் என்ன, உங்க அப்பன் பேர் என்ன, உன் அம்சம் பேர் என்ன சொல்லு சொல்லுவா. அப்ப நான் சொல்லிட்டேன். இப்ப நான் யார்? முத்துராமலிங்க தேவரையும் பெருந்தலைவர் காமராசரையுமே நீ தண்ணியை போட்டு அவ்வளவு பெரிய வார்த்தை பேசியிருக்க. இன்னும் எனக்கு அந்த வந்து சேரலை, கைக்கு வரப்போகுது. நான் அதை வந்தோடனே வெளியிட போறேன். பத்திரிகையாளர்கள் அனைவரையும் கூப்பிட்டு வெளியிட போறேன்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க சமீபத்தில் சென்னையில் seeman உக்கு எதிரான கூட்டத்தில் நீங்கள் பேசிய பேச்சுங்கிறது பெரிய பேசும் பொருளாக மாறியது. ஆனால் அது முடிந்து ஒரு நாள் கூட ஆகவில்லை. மறுபடியும் seeman கொஞ்சம் கூட வரலாற்று ஆதாரம் இல்லாத, புத்தகத்தில் இல்லாத சில விஷயங்களை பகிரங்கமாக பெரியாரை இழிவுபடுத்தும் வகையில் பேசியிருப்பதை பார்த்துருப்பீங்க. அதை சொல்லக்கூட வாய் கூசுகிறது. ஏன் உங்களோட உண்மையை சொல்ல வேண்டுமானால் பிஜேபி தரப்பு கூட இந்த அளவுக்கு பெரியாரை இழிவுபடுத்தி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அவ்வளவு கேவலமாக அந்த seeman என்கிற நபர் இறங்கி விட்டார். எப்படி பார்க்குறீங்க நீங்க?
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்றுதான் தந்தை பெரியார் இந்த திராவிட சமூகத்தை, தமிழ் சமூகத்தை வார்த்தெடுத்தார், வளர்த்தெடுத்தார். இவன் வந்து இப்போ எப்படி ஆயிட்டான்னு கேட்டால், நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டு ஒரு பைத்தியக்கார பையன். சரியான ஆண்மகனா என்று சொன்னால் அவன் இந்த மாதிரி பேச மாட்டான். அவன் எப்படி இருக்கான்னு கேட்டால், யாராவது அவனை அடிக்கணும்னு நினைக்கிறான். அடிக்கணும், மிதிக்கணும், பேர் வாங்கணும்னு நினைக்கிறான். அடி வாங்கி பேர் வாங்கணும்னு நினைக்கிறான். வடிவேலு ஒரு படத்தில் சொன்ன மாதிரி, வாங்க வாங்க என்னை அடிங்க, நானும் ரவுடி தான் அப்படின்ற மாதிரி இவன் அரசியல் களத்தில் நிற்கிறான். இப்போ எனக்கு என்னன்னா, இவனுக்கு யாருக்கு பூனைக்கு மணி கட்டுறது யாருன்ற மாதிரி நிலவரம் இருக்கு. நாங்களாம் அரசியல் களத்தில் பல காயங்கள் ஏற்பட்டவர்கள். திராவிட மாடல் ஆட்சி நம்முடைய தளபதியுடைய மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று ரொம்ப கவனமாக இருக்கும். இவன் இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படணும், நம்மளை அடிக்கணும், மிதிக்கணும், இந்தியா பூரா பேர் வாங்கணும்னு நினைக்கிறான். நாய் அடிச்சு மலத்தை சுமக்க முடியாது. இவர் நாய். ஆதாரம் இல்லாத தரவுகளை பேசுறான். பெரியார் அப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்றான். நான் அவனை திரும்ப கேட்டா, நீ உங்க ஆத்தாட்ட தான் போனவேன்னு கேட்கிறேன். நான் இப்படி பேசுவேன். இதுக்கு ஆதாரம் கேட்டா நீ பெரியாருக்கு ஆதாரம் சொல்ற, வெண்ண நீ போகாதவன் எப்படா சொல்ல முடியும்? நீ தானே போனவன். அந்த மாதிரி அக்கா தங்கச்சியை கூப்பிடுறவன் நீ. காளியம்மால மேடையில சகோதரின்ற என்னுடைய ஆறு சகோதரி, அவங்க எங்க இருந்தாலும் கொள்கை ரீதியா மேடையில பிரசங்கம் பண்ணக்கூடியவங்க. ஆனா தண்ணியை போட்டு ராத்திரி என்ன சொல்ற? வெள்ளைக்காரி ஒருத்தி கூட நம்மகிட்ட சிக்க மாட்டேன்றா, ஃபாரின்காரி ஒருத்தி கூட சிக்க மாட்டேன்றா, நம்மகிட்ட பூரா இந்த காளியம்மா மாதிரி பிசுறுகளாக தான் இருக்கு அப்படின்னு நீ தண்ணியை போட்டு பேசியிருக்க. அப்ப நீ சகோதரி அவளை மேடையில் காளியம்மாவை சொல்றது உண்மையா? நம்மகிட்ட பிசுறு, அது நம்மகிட்ட ஒரு சரியான பிக்கர் வரமாட்டேன்றதுன்னு தண்ணியை போட்டு பேசியிருக்க. இப்போ நான் திராவிட மாடல் ஆட்சிக்கு சொல்றேன், இவனை நீங்க இப்படியே அனுமதிச்சீங்கன்னா, இப்படியே நீங்க அனுமதிச்சுக்கிட்டு இருந்தா சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுங்க. இப்படியே நீங்க அனுமதிச்சுக்கிட்டு இருந்தா நாங்கெல்லாம் பேசுனா, அவன் கூட இருக்கிறீங்களா சொல்றேன், நாங்கெல்லாம் பேசுனா, நாங்கள் பேசுனா நான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் நேரடியாகவே கேட்க போகிறேன், எங்களை பேச அனுமதிங்க, இல்லை எங்களை செயல்பட கையும் காலும் கட்டி போடக்கூடாது. இந்த ஆட்சி இருக்குன்றக்கா நாங்கள் கையும் காலும் கட்டி போட்டிருக்கிறோம். தந்தை பெரியார மேடையில் பேசுகிறான், நல்லா தண்ணி அடிச்சுட்டு பல பொம்பளையாள்கிட்ட பேசின கேசட், பல பொம்பளையாள்கிட்ட பேசின ஆடியோ எல்லாம் என் கையில் இருக்குது.
அநாகரிகமாக அரசியல் செய்ய நாங்கள் விரும்பலை. இப்பயும் சொல்றேன், Seeman க்கு இறுதி எச்சரிக்கை உனக்கு மேடையிலையும் கொடுத்து இப்பயும் சொல்றேன். முத்துராமலிங்க தேவரையும் பெருந்தலைவர் காமராசரையுமே நீ தண்ணியை போட்டு அவ்வளோ பெரிய வார்த்தை பேசியிருக்க. இன்னும் எனக்கு அந்த வந்து சேரலை, கைக்கு வரப்போகுது. நான் அதை வந்தோடனே வெளியிட போறேன், பத்திரிகையாளர்கள் அனைவரையும் கூப்பிட்டு வெளியிட போறேன். உன்னைய தமிழ்நாட்டை விட்டு ஜட்டி இல்லாமல் நிர்வாணமாக அடிச்சு வரட்டாட்டி என்னன்னு பாரு, வெளியிட போறேன். எனக்கு அதை உடனே தடையா நிற்குது, வரல. மற்றெல்லாம் இவன் பெண்கள்கிட்ட பேசுனது, காளியம்மாளை பேசுனது, யாரோ பேசுனது பூரா இருக்காது, எனக்கு அவசியம் இல்லை, தனிப்பட்ட விவகாரம்.
இல்லை, வெளியில பேசணும் கூட வந்துச்சு இல்லையா ரீசெண்டாக.
அவன் பேசுனது பூரா எப்படி ஆபாசமா தண்ணி அடிச்சாச்சுன்னா இவன் அவ்வளவும் பேசுறான்.
தண்ணீர் வச்சுன்னா தங்கச்சி எது தாயின்னு இவனுக்கு தெரியல.
இவன் தண்ணி அடிச்சதுனால உனக்கு தாயும் தெரியாது, தங்கச்சியும் தெரியாது, நாய்க்கு. இவனுக்கு ரோசம், வெக்கம், சூடு, சொரணம் இருந்தா ஒரு பாலியல் வழக்கில் இவன் மேல புகார். அந்த புகாருக்கு நாம் தமிழர் கட்சிக்காரனை பூரா கூட்டு போய் ஸ்டேஷன் முன்னாடி நிப்பாட்டிக்கிட்டு, தான் மனைவியை நிப்பாட்டிக்கிட்டு, என் மனைவி சொல்றா, இந்த முகரை தான் கிடைச்சிச்சா உனக்கு வேற முகரை கிடைக்கலையா அப்படின்னு சொன்னான்னா என்ன அர்த்தம்? அப்போ விஜயலட்சுமி முகரையை நீ பார்த்துருக்க, உன் மனைவி ஒத்துக்கிருச்சு. அப்போ மனைவி உன்னைய கூட்டி கொடுக்குது, நல்ல முகரையா பார்த்துக்க. நாம் தமிழர் கட்சியில் எங்கெங்க உனக்கு நல்ல முகரையாக கிடைக்குதோ, முகமாக கிடைக்குதோ அதை பார்த்துக்க, விஜயலட்சுமி மாதிரி முகத்தை பார்க்காதுன்னு உன் மனைவி சொன்னதாக நீ தான்டா சொல்லிருக்க. இப்படி ஒரு மானம் கெட்ட கட்சி, அந்த கட்சியில் என்ன இருக்க மாட்டா நாய்களா? இன்னைக்கு மான ரோசம் உள்ளவன் விலகிட்டான்.
மதுரை இது
தூத்துக்குடியிலிருந்து,
தூத்துக்குடி மாவட்ட செயலாளர்.
தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் மான ரோசம் இருந்துச்சு. நான் என்ன சொல்றேன், சுப்பையா பாண்டியன் விலகிருக்காரு, வரவேற்கிறேன். விஜய் வந்து பெரியாரை வழிகாட்டின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அதுதான் கூடாதுங்கிறாரு. அப்படின்னா இப்படின்னு கேட்கிறாரு.
ஆனா அப்ப வழிகாட்டினா periyar அப்படி பெண் அப்படி சொன்னதாக ஒரு தவறான செய்தியை சொல்லியிருக்க. நான் என்ன சொல்றேன், நீ பெரியாரை தலைவராக ஏத்துக்கிட்ட. விஜய் வந்து பெரியாரை வழிகாட்டின்னு தான் சொல்றாரு. நீ கருப்பு சட்டை போட்டு periyar தான் எனக்கு தலைவர்னு சொன்ன. அப்ப நீ வந்து அப்ப உன் தாய்கிட்ட, உன் தங்கச்சிக்கிட்ட, உங்க அக்கா கிட்ட போனையா? நீ அப்ப கல்யாணம் ஆகாதவன், அதுக்கு பின்னாடி தான் விஜயலட்சுமி பிடிச்சிருக்க.
இல்லை, அது பெரிய சிக்கலாகும்ல சார்.
நான் நீ அப்புறம் தான் நானா நீ அப்படிதான் சொல்ற. விஜய் வந்து நீ கேட்ட கேள்விக்கு, பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நீ என்ன சொல்றேன்னு கேட்டா, பெரியாரை நீ அப்படி சொல்ற, அப்ப பெரியாரை வழிகாட்டின்னு தான் சொல்றாரு விஜய். நீ வந்து பெரியாரை தலைவனா ஏத்துக்கிட்டவன்,
வழிகாட்டியாவே சொல்லியிருக்காரு இவரு.
திரு பின்னாடி வழிகாட்டியா தலைவனாக வழிகாட்டியாக இருக்கும்போது நீ வந்து திருமணம் ஆகாம இருக்கும்போது உன் தாய்கிட்ட உங்க அக்கா வச்சுட்டு போனையா?
அது இன்னும் சிக்கலாம்ல சார்.
என்ன சிக்கல்? அப்புறம் அப்புறம் விஜய் மட்டும் சொல்ற, இப்ப எப்படி அதுல இருந்து சரியா வரும்? நீ நினைச்சா உன்னை பேசுவ. ரஜினிகாந்த சுடுகாட்டில் தான் வெற்றி இருக்கும்னு சொல்லுவ. அப்புறம் ரஜினிகாந்த் விடிய விடிய உட்காந்து அரசியல் ஆலோசனை பண்ணேன்னுவ.
இல்லை, நேற்றுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஆளுநர் வந்து முத நாள் என்ன சொல்றாருன்னா, ஆளுநர் வந்து வெளியேற தவறு
யார் ஆளுநர்? மக்களாட்சியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர், சட்டமன்றம் தான் பெருசுன்னு சொல்ற மாத்திர.
இன்னைக்கு மாற்றிருக்காரு. ஆளுநருக்கு ஆதரவாக பேசியிருக்காரு இன்னைக்கு.
இவன் ஆளுநருக்கு ஆதரவானவன், இவன் காசு எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் கூவுறவன். பீச் இன்னைக்கு சொல்றான் பாருங்க, பிரதமர் மோடி தமிழை வளர்க்குறாராம். என்ன கிழிக்கிறாரு? இந்த 10-11 ஆண்டு கால ஒன்றிய அரசு மொழிக்காக ஒதுக்கப்பட்ட நிதியில செத்து போன சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி ஒதுக்கியிருக்கா, தமிழுக்கு ஒதுக்கியிருக்கா? பதில் சொல்றேன். நாங்க கேட்கிற கேள்விக்கு சரியான பதில் சொல்லணும். நான் என்ன சொல்றேன், periyar உனக்கு பிடிக்கல, இவன் என்னமோ தமிழை காப்பா. நாங்க தமிழ் தேசியம், தமிழை நாங்க தான்டா வெண்ண. இவர் தான் தமிழுக்கு கிழிச்சுக்கிட்டு இருக்காரா? சிங்கள சிங்கள மலையாளி நீ. நான் பலமுறை சொல்லி சிங்கள மலையாளி இவன். இப்ப நான் சொல்றேன், தூய தமிழன், தூய திராவிட, பூர்வக்குடி, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டாரம் கருமாத்தூர் கருசப்பட்டி கொத்தாளம் கருப்பத்தவர் மகன் ஆங்கத்தேவன், ஆங்கத்தேவன் மகன் முத்துமாயத்தேவன், முத்துமாயத்தேவன் மகன் சிவபாண்டியத்தேவன், சிவபாண்டியத்தேவன் Pasumpon Pandian. உன் ஆதார் அட்டை இது மாதிரி சொல்லு காப்போம். உன் ஆதார அட்டையை நீ வெளியிட தயாரா? நீ உண்மையான தமிழன்றில உன் ஆதார் அட்டை வெளியிடுறா போது. இது வரைக்கும் உன் ஆதார் அட்டை வந்திருக்காடா? நான் உங்க அப்பன் பேர் என்னடா, உங்க ஆத்தா பேர் என்ன, உங்க அப்பன் பேர் என்ன, உன் அம்சம் பேர் என்ன சொல்லு சொல்லுவா. அப்ப நான் சொல்லிட்டேன். இப்ப நான் யார்? பூர்வீக குடி, வீரக்குடி, 4-5 தலைமுறை சொல்லிட்டேன். ஊர் மதுரை மாவட்டம் கரிசப்பட்டி சொல்லிட்டேன். நீ இது மாதிரி ஒன்று சொல்லு. நீ யாரா தமிழன்? தமிழுக்கு கிழிக்கிறியா நீ? நீ தமிழன் பேசுன அடிக்கணும் முத. நாங்கள் தானே தமிழன், திராவிட இயக்கத்துக்காக தானே தமிழன், தமிழ் மொழியை காப்பாத்திருக்கோம். உனக்கு பெரியாரை பிடிக்கல. ராமதாஸ் ஐயா வந்து periyar படத்தை தான் அலுவலகத்தில் வச்சிருக்காரு.
ஆமாம்
இப்ப விஜய் நீ சொன்னில, சரியான ஆம்பளை, உங்க ஆத்தா அப்பனுக்கு நீ பிறந்திருந்தா, நான் அப்படிதான் உண்மையால நீ ஒரு தாய் தாப்பனுக்கு பிறந்திருந்தா விஜய கேட்ட கேள்வி நீங்க பத்திரியா?
சார், இது அப்படி அவர் பேசுற மாதிரி இருக்கு. Seeman பாணியில நீங்கள் பேசுற மாதிரி இருக்கு.
ஏங்க, நான் சாக்கடைக்கு சாக்கடை தான் விட முடியும், நல்லதில்லை விட முடியாது. நான் சாக்கடை தண்ணி திறந்து விடுறேன், அது சாக்கடை.
இப்போ ராமதாசும் வழிகாட்டின்னு சொல்லியிருக்காரு.
ராமதாஸ் ஐயா வந்து periyar படத்தை அலுவலகத்தில் வச்சிருக்கார். periyar படம் மார்க்ஸ் படம் தான் வச்சிருக்கார். நீ ராமதாச விஜய சொன்ன மாதிரி சொல்லு, உன் சவால் என்ன நீ சொல்ல கேட்கிறேன். சொல்லு பாப்பா. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான் பாப்பாத்தி தான் அப்படின்னு சொன்ன அம்மா ஜெயலலிதாவே periyar படத்தை வச்சிருக்காங்க.
இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதிமுக அலுவலகத்தில் periyar படம், பெரியாரை நேசிக்கிறாங்க. நீ திராவிடமும் பெரியாரும் அண்ணாவும் இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தானடா பெருந்தலைவர்னு சொல்ற மானங்கட்ட நாயி. உனக்கு தமிழ் தேசியத்துல எங்க ம.பொ.சி பெரிய தலைவர்னு சொல்லி ம.பொ.சி படத்தை மட்டும் போட்டு சீபா ஆதித்தனார் படத்தை மட்டும் போட்டு உன்னால ஓட்டு கேட்க முடியுமா? ஏன்னா சீபா ஆதித்தனார் படத்தை நீ போட முடியாது. அவர் தமிழ் தேசியம் பேசிட்டு திராவிடத்துக்கு வந்துட்டார். ம.பொ.சி தமிழ் தேசிய கட்சியை கலைச்சிட்டார். உனக்கு யாரு அனாத தலைவனே கிடையாது. வஉசி பாதை, வஉசி 1927 தமிழ்நாட்டில் தமிழர்கள் உருப்படியா வாழணும்டா ஈவே ராமசாமி நாயக்கரையும் நாயுடுவும் நம்புங்க. நாயுடுனார் வரதராஜ நாயுடு அன்னைக்கு காங்கிரஸ் கமிட்டி தலைவர். ரெண்டு பேரும் தான் தமிழ்நாட்டை பாதுகாக்க முடியும்னு வஉசி சொல்லிட்டாரு. வஉசி பெரியார உயிரோடு இருக்கும் போதே படத்தை திறந்து வச்சு பெரியாரை வணங்கியிருக்கார். யாரு? வஉசி. அந்த வஉசி பாதை தான் periyar பாதை. அப்ப வஉசி சொல்லுவியா? விஜய் சொன்ன மாதிரி சொல்லு. நீ யாரை சொல்ற? இடஒதுக்கீடு சமூக நீதிக்கு ஐயா ஆணை முத்துன்ற முத்தையா முதலியார் சட்ட அமைச்சராக இருக்கும் போது நீதி கட்சியில ராமச்சந்திரன் சாருடைய வகுப்புவாரி பிரதிநிதித்துவ கொள்கை அடிப்படையில் இடஒதுக்கீடை பெற்றுத்தந்தது பெரியாரா, நீதி கட்சியா, உங்க ஆத்தாவா, உங்க அப்பனா?
இல்லை, ஆனைமுத்தவர்களே periyar, ஆனைமுத்தவர்களே periyar தானே சொல்றாரு.
இதுக்கு ஆணை.
ஆனைமுத்தவர்களே periyar தான் வழிகாட்டிங்கிறாரு.
அப்ப ஆணைமுத்த சொல்லு, நீ ஆணைமுத்த சொல்லு. நீங்க இப்ப கொஞ்ச காலம் எப்படி இது ஒரு எப்படி வராங்கன்னா, பெரியார பேசுனா அவர் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தில் மானம் மரியாதை உள்ள மனிதனுக்கு தலைவர் periyar. மானம் கெட்டவனுக்கு தலைவன் தான் பல பேர் இருப்பான். உங்களுக்கு தலைவன் யாரா இருக்கா? பெரியாரை எதுக்குறவனுக்கு எவனுக்காவது தலைவனை சொல்லுங்கடா. சீமா உட்பட கேட்கிறேன், பெரியார் எதுக்குறீங்களா? நாங்க வந்து மானமும் அறிவும் மனிதனுக்கு கலக்கிட்டவே நாங்க இருக்கோம்.
பிரபாகரன் எதிராக நிப்பாட்டுறாரு அவர். பிரபாகரன் periyar.
பிரபாகரனை வந்து ஆண்டன் பாலசிங் எழுதின புத்தகம் இப்போ புத்தக சந்தையில் வித்துக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் புத்தக சந்தையில் ஆண்டன் பாலசிங்கத்தை உனக்கு தெரியுமா? பேபி சுப்பிரமணியம் உனக்கு தெரியுமா? கிட்டுவ உனக்கு தெரியுமா? திலீபன் உனக்கு தெரியுமா? நாய் வந்து திரள் நிதி வசூல் பண்ண நாய், திருட்டு நாய். பகல்ல வடிவேல் சொன்ன மாதிரி நல்ல வாய், ராத்திரி நாரவாய். 6 மணிக்கு மேலே நீ பேசின கேசட் வெளியிட போறேன், அடக்கி வாசி. நீ தேவரை பத்தி பேசின பேச்சு தண்ணியை போட்டு அண்ணாவை பத்தி பேசுனது வந்துருச்சு. அண்ணாவை எப்படி கடுமையாக பேசுறானோ அது மாதிரி முத்துராமலிங்க தவிர பெருந்தலைவர் காமராஜருமே தண்ணியை போட்டு பேசின பேச்சுன்னு வரல, என் கைக்கு வந்துடும். வெளியிட்ட அன்னைக்கு உனக்கு மூடு விழா, முடிவு விழா, உனக்கு முடிவு கட்டு விழா வரப்போகுது.
அப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த விஷயம் இப்போ பெரிய சர்ச்சையாக மாறி நாளைக்கு seeman வீடு முற்றுகைன்னு கு. ராமகிருஷ்ணன் அறிவிச்சிருக்காரு, அது சரியா?
அவர் விளக்க எந்த புத்தகத்தில் periyar பேசினான்னு சொல்லுன்னு கேட்க போறாரு.
ஆமாம், அது இல்லை பதற்றமாயிராது அது.
நான்லாம் கேட்க போக மாட்டேன், நான் கேட்க போக மாட்டேன். இதே பேச்சு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நாங்கள் பேசுவோம் பெரியாரன்றாங்க. அவங்க கட்சியில் இருக்கிற நாயே இவனு நான் என்ன சொன்னேன், பல முறை சொல்லிட்டேன். சண்டாளன் கருணாநிதியை அந்த பாடலை இன்று மாலை 6 மணிக்கு seeman பாடுவார், பொதுக்கூட்டம் நடத்துக்கடா சவா உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி நடத்த மாட்டேன்றாங்க. பாட்டனார் பாரதிக்கு விழா, பாட்டனார் பாரதி விழான்னு போட்டுட்டு பெரியாரை பேசுறது, கலைஞரை பேசுறது.
ம்.
இப்போ நாங்கள் சீமானை கண்டித்து வீரபாண்டி நடத்தினார்.
ஆமாம், அதில் நீங்கள் பேசியிருந்தீங்க.
சிவபெருமாண்டி பேரில் தான் வீரர் இருக்கு. என்ன வீரர்? அவர் மூத்திரத்தை குடிச்சே போய் சிவபெருமாண்டி மூத்திரத்தை குடிச்சேடா கொஞ்ச நாளா. நாங்கள் கேட்ட கேள்விக்கு 82லேருந்து இப்போ நான் 82ல் இலங்கை தூரத்துக்கு முன்னாடி கலைஞர் மறியல் செய்தார். மதுரையில் நாங்கள் கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்னாடி மறியல் பண்ணி கைது செய்யப்பட்டோம். 82லேருந்து தொடர்ச்சியாக நடத்துகிறோம். உன்னை கேட்ட கேள்வி, நீ 82லேருந்து 2008 வரைக்கும் எங்கே போன? அழகா எந்த ரூமில் எங்கே உச்சகட்ட போர் இலங்கையில் நடக்கும்போது மதுரையில் எந்த விடுதியில் என் தோடு மூக்கத்தி எல்லாத்தையும் அடகு வச்சு என் கூட உச்சகட்ட போர்லேருந்து விஜயலட்சுமி சொல்லியிருக்கு. விஜயலட்சுமி பதில் சொல்கிறா. இப்போ பிரபாகரன் வர்றாருன்னா முதல் துரோகி பிரபாகரனுக்கு யார் காட்டி கொடுத்தது, யார் கூட்டி கொடுத்தது, யார் இவ்வளவும் புலிகளை சொல்லி அசிங்கப்படுத்தி பிரபாகரனை ஒரு முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் சர்வேயர் மாதிரி மாஸ்டர் மாதிரி அசிங்கப்படுத்த உலகத்திலேயே யாரும் கிடையாது, சிங்களம் கூட கிடையாது. இப்போ பெரியாரை வந்து பெரியாருடைய சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய பிஜேபி கூட இப்படி விமர்சனம் பண்ணதில்லை. அது மாதிரி புலிகளை ஆதரிக்கின்ற பேர்ல வண்ணாரப்பேட்டில் சுடுகாட்டில் படுத்து கிடந்த நாய் இன்னைக்கு வெளிநாட்டு நாயை வச்சுக்கிட்டு வெளிநாட்டு பிஸ்கட் போட்டு ஈசிஆர்ல பங்களா வாங்கி உட்காந்துருக்குன்னா புலிகள் பேரை சொல்லி சம்பாதிச்சிருக்க. நாங்களாம் எங்கள் இளமையை தொலைத்திருக்கிறோம், கோடான கோடியிலே தொலைத்திருக்கிறோம்.
இல்லை சார், இப்போ ஆதாரம்
நீ கோடான கோடியை உலகத்திலேயே புலிகளுடைய பெயரை சொல்லி பிச்சை எடுத்து இன்னைக்கு பணக்காரனாக இருக்கக்கூடிய ஆள் நீ. என்ன பாரதி விழா? பாரதி மனு தர்மத்தை ஆதரித்தவர். உன்னை தேவடியா மகன் சொல்ற மனு தர்மத்தை ஆதரித்தவர். நீ ஒத்துக்கா அவருக்கு விழா நடத்தினாங்க. பாரதியுடைய கவிதையை பாராட்டுவான். சமஸ்கிருதத்தை ஆதரித்தவர் பாரதி. மனு தர்மம் கம்பு கூட்டுக்குள்ள மணியை வச்சுட்டு உன்னை பார்த்தாலே தீட்டுன்னு சொல்ற இந்த மனு தர்மத்தை நீ ஒத்துக்க எனக்கு என்ன இருக்கு? சூத்திரன் என்றால் ஆத்திரம் கொண்டு அடி என்று சொன்னவரா periyar. உன்னை வந்து சூத்திரன் சொன்னா தேவடா மகன் சொன்னா உன் இழிவு பட்டத்தை போக்குனது periyar. Periyar என்ன கிழிச்சார் இல்ல? கம்பு கூட்டுக்குள்ள மணியை வச்சுட்டு வரணும். ஒண்ணு பார்த்தாலே சில பேரை திட்டுண்டான். பார்த்தாலே தீட்டு, உன்னை பார்த்தாலே தீட்டுன்றதை ஒழித்தவர் periyar.
நடத்திடுவான்னு பார்ப்போம். கலைஞரை சண்டாள் என்ற பாட்டு இன்னைக்கு பாட போறேன்னு சொல்லி கூட்டம் போடு. எதுக்கு பினாமி பேர்ல பாரதிக்கு விழா, புத்தக விழால போய் பாரதிதாசனுடைய கவிதை, பாரதிதாசனுடைய பாடலை பாடுற, எங்களுக்கு வரவேற்பு ஏன்னு கேளு. பாரதிதாஸ் யாரு? திமுக தாண்டடா. உனக்கு யாரா இருக்கா? உனக்கு பேசுறதுக்கு எந்த தலைவர் இருக்கா? எந்த கவிஞர் இருக்கா? எந்த பாடல் இருக்கு உனக்கு?
இல்லை, வரலாற்றுக்கே ஒப்பிட்டு இருக்காங்க, திருக்குறளையும் மனத்தோடு ஒப்பிட்டுன்றதையும் திரும்ப பேசியிருக்காரு.
திருக்குறள் மாநாடு நடத்தினவர் யாரு?
நீங்க Seeman க்கு விடுக்கிற செய்தி என்ன என்ன சொல்ல வரீங்க?
திருக்குறளை மாநாடு நடத்துவது periyar. நீ வந்து திருக்குறளை வந்து காவிச்சாயம் பூசி RN Ravi, அதை நாங்கள் ஒத்துக்கிற முடியுமா? திருக்குறளுக்கு விளக்கெழுது கலைஞர், நாவலர் நெடுஞ்செழியன். வானுயிர சிலையை கன்னியாகுமரியில் வைத்து இன்றைக்கும் அழகு பார்க்கிறது திராவிட மாடல் ஆட்சி போய்கிட்டே இருக்குன்னு வைங்க. நான் இப்போ வந்து பெரியாரை கண்டித்தவனால பொதுக்கூட்டம்னு போட்டு நடத்தவே முடியாதுங்க. கலைஞரை கண்டித்து கூட்டம்னு அவன் போட முடியாது. ஆனால் நீ பினாமி பேரை நடத்துகிற ஒவ்வொரு கூட்டமாக நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஆனால் ஏதாவது அசம்பாவம் நடந்தால் நாங்கள்லாம் பொறுப்பு இல்லை. periyar தொண்டை, periyar இருக்குன்னு சொல்லிட்டா நான் சொல்லிட்டேன். அண்ணா கத்தியை தீட்டு, தம்பி புத்தியை தீட்டு, கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டுண்டாரு. புத்தியும் தீட்டியிருக்கா. periyar வந்து தற்காப்பு கத்தி வச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால எச்சரிக்கையாயிரு. தமிழ்நாடு வந்து திராவிடம் வந்து பெரும் நெருப்பு, உனக்கு எச்சரிக்கை. அதனால இந்த சம்பந்தம் இல்லாத periyar பேசினான்னா நீ பெரியாரை தலைவனாக ஏற்றுக்கும் போது நீ அது மாதிரி செஞ்சையா? உங்க ஆத்தாட்ட போனியா, உன் தங்கச்சிட்ட போனியா, உன் அக்காட்ட போனியான்னு கேள்வி வருது. விஜய் நீ கேட்டுட்ட இன்னைக்கு வழிகாட்டிட்டு.
Thank you.
அதனால நீ முத வழிகாட்டினியா விஜய்க்கு? அது மாதிரி பெரியாரை அவதூறாக பேசினால் தமிழ்நாடு தாங்காது, எச்சரிக்கை.